வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று நடந்த தேங்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி புதன்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் தேங்காய் பருப்பு ஏலம் நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 19-01-2022 புதன்கிழமை நடந்த ஏலத்திற்கு 1260 கிலோ மட்டை தேங்காய் மற்றும் 990 கிலோ மொட்டை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் 6 வியாபாரிகள் பங்கு பெற்று 34,110 ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 9 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 8 ரூபாய்க்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ மட்டை உரித்த மொட்டை தேங்காய் அதிகபட்சம் 23 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ 21 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய ஒட்டன்சத்திரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் ச. ஜோசப் அருளானந்தம் அவர்களை 9944300680 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.